விக்ரமாதித்தன் கதையில போஜராஜனுக்கு அதிசய சிம்மாசனம் எப்படி கிடைச்சது? அந்த அதிசய சிம்மாசனத்துல போஜராஜன் ஏறும்போது அந்த சிம்மாசனத்துல முதல் படிக்கு காவலா இருந்த வினோரஞ்சித பதுமை போஜராஜனை ஏற விடாம அந்த சிம்மாசனத்துல ஏற தகுதி இருக்கான்னு கேட்டுது. அதுக்கு போஜராஜன் விக்ரமாதித்தன் கதையை சொல்ல சொன்னான். பதுமையும் கதையை சொல்லித்து. சென்ற பகுதிகளில் சில கதைகளை பார்த்தோம். இந்த பகுதியில் இன்னும் சில கதைகளை பார்ப்போம்.
மகாராஜனே, சிவபெருமான் சொன்ன 24 புதிர்கதைகளையும் நான் என் மனைவியிடத்தில் சொன்னேன். ஆனால் அவளோ மறுநாள் காலையில் மற்ற பெண்களிடம் சொல்லி பகிரங்கப்படுத்தி விட்டாள். அதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் என் முன்னே தோன்றினார்.
காளத்தியா, நான் உமையவளுக்கு ரகசியமாகச் சொன்ன கதைகளை நீ ஒட்டு கேட்டு உன் மனைவியிடம் சொன்னாய். அவள் ஊராரிடம் சொல்லிவிட்டாள். நான் ரகசியமாகச் சொன்னதை நீ வெளிப்படுத்தியதால் வேதாளமாகப் போகக் கடவாய்.
சிவபெருமான் என்னை சபித்து விட்டார். அவர் கால்களை பிடித்துக் கொண்டு நான் கெஞ்சிய போது நான் வேதாளமாகி வெகு காலத்திற்கு பிறகு ஞானசீலன் என்ற கபட முனியால் அனுப்பப்படுகிற விக்ரமாதித்த மன்னன் அவனிடம் நீ 24 கதைகளை கூறு. 24வது கதைக்கு விடை தெரியாமல் நிற்கும் போது அந்த கபட முனியின் வஞ்சக எண்ணத்தை சொல்லி அந்த மன்னனை கொண்டு கபட முனிவனை ஒழித்து அந்த விக்ரமாதித்த மன்னனுடன் 2000 வருடம் துணையாக இருந்து முடிவில் சாபம் நீங்கும் என்றார். பூசாரி உருவில் இருந்த நான் இந்த வேதாள உருவில் மாறினேன். கோவிலுக்குள் சென்று பூஜை செய்ய முடியவில்லை. வீட்டிற்கு சென்றேன். காமாட்சி,
யாரு?
நான் தான் காலத்தியன்.
குரல் தான் கேக்குது, உருவம் தெரியலையே.
செய்யாதேன்னு நான் சொன்னதை நீ செஞ்சதால.
நான் என்ன செஞ்சேன்?
தேவ ரகசியம் நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். நீ தான் வற்புறுத்தினாய். உன்னிடம் சொன்னதை நீ எல்லோரிடமும் சொன்னதால் சிவபெருமானின் சாபத்திற்கு ஆளானேன். என்னை வேதாளமாக சபித்து விட்டார்.
ஐயோ, என்னால இப்படி ஆயிடுச்சே. வீண் பெருமைக்காக சொன்னது எனக்கே வினையாகி விட்டதே. நீங்க சுய உருவம் பெற சாப விமோச்சனம் கிடையாதா?
உண்டு, ஆனால் அது நடக்க வெகு காலம் ஆகும். இந்த பிறவியில் இனி நாம் சேர்ந்து வாழ முடியாது.
கடவுளே, இது என்ன சோதனை!